அங்கால வாகனம் நிற்கும், இஞ்சால மானிப்பானவாலி பஸ் வந்து இஞ்சால பீச்சுக்கிட்ட ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருந்தது. இதிலே இருந்தான் மானிப்பானவாலி யாழ்ப்பாணம் போகிறதுக்கு இஞ்சால இந்த பஸ்ஸில் போகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொத்தாவில் கொத்தலாவில் இந்த பாலத்தை ஆரம்பித்து வச்சிருந்தவர். முன்னே நாங்கள் அறியத்தக்கதாக ஒரு மரப்பாலம் இப்போ இருக்கிற பாலத்துக்கு வடக்கு பக்கம், ஓ இப்போ இருக்கிற பாலத்துக்கும் வடக்கு பக்கமாக மரப்பாலம் ஒன்று தான் அமைக்கப்பட்டது.
எது அந்த பாலம்? அந்த பாலம் என்ன? பாருங்க, இந்த நாய்க்கு நல்ல வடிவான பொட்டு போட்டிருக்குது, சிவப்பு கலரில் பொட்டு போட்டிருக்கு பாருங்க. வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் தொண்டைமானாறு பகுதியில் நிற்கிறோம். இந்த தொண்டைமானாறு பின் வீதியில் நிற்கிறோம் பாருங்க. இந்த வீதி வந்து ஒரு சில நாட்களுக்கு முதல் தான் பாருங்க புனரமைப்பு செய்யப்பட்டிருக்குது. அதாவது பார்க்க போனால் சிறிய ஒரு வீதி, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரம் உள்ள வீதி. அந்த இந்த பக்கம் பாருங்க, இங்கால வந்து பாலம் இருக்குது, தொண்டைமானாறு பாலம், அங்கே பீச் இருக்குது, அக்கறை பீச் இருக்குது. இந்த பகுதியிலிருந்து நாங்கள் இப்படி இங்கே பார்த்தோம்னு சொன்னால் தொண்டைமானாறு அந்த பின்பகுதி, அந்த வீதி வந்து இங்கால பலாலி பக்கம் போகிற வீதி, சிறிய பகுதி, இந்த ஒரு இருநூறு மீட்டர் தூரம் கொண்ட ஒரு இந்த சிறிய பகுதி. இந்த பகுதி வந்து இப்போ இரண்டு நாட்களுக்கு முதல் வந்து புனரமைக்கப்பட்டது. இப்போ நாங்கள் இந்த வீதி புனரமைப்பு செய்ததை பற்றியும் இந்த இடங்கள் முந்தைய காலத்தில் என்ன மாதிரி இருந்ததுன்னு சொல்லியும் அறிய போகிறோம். இந்த இடத்துல பாருங்க, ஐயா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஏற்கனவே. ஐயா நிறைய வீடியோக்களை வந்திருக்கிறார், நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஐயா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார், பழமையான விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கிறார். அப்போ ஐயாவை நான் இன்றைக்கு சந்திச்சிருக்கிறேன். இந்த வீதி அதாவது வந்து பல வருடங்களுக்கு பிறகு இந்த வீதி புனரமைப்பு செய்யப்பட்டிருக்குது. இந்த வீதியை பற்றிய நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் ஐயாட்ட கேட்டு அறிய போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
நாகன் சின்னத்துறை.
சின்னத்துறை. பல வீடியோக்களை வந்து உலகம் ஃபுல்லாக மக்கள் உங்களை பார்த்துருக்கிறோம். நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீர்கள்.
ஓம்
இந்த தொண்டைமானாறு பகுதியில் நிறைய விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள்.
ஓம்
இப்போ பார்க்க போனால் வந்து ஏன் இந்த சின்ன ஒரு வீதி, இந்த சின்ன துண்டுன்னு சொன்னாங்க, இந்த பாலத்திலேருந்து இந்த பின்பகுதி வரைக்கும் வரைக்கும் ஓ இது வந்து இப்போ திடீர்னு ரெண்டு மூணு நாளுக்கு முதல் தான் புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கு.
பின் பலாலி ரோட்டு வரையில்.
என்ன
ஓ இப்போ வந்து சேதப்பட்டு கிடந்த ரோடு, அதாவது இந்த ரோடு வந்து கொத்தலாவல காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொத்தாவலை கொத்தலாவலை இந்த பாலத்தை ஆரம்பித்து வச்சிருந்தவர். முன்னே நாங்கள் அறியத்தக்கதாக ஒரு மரப்பாலம் இப்போ இருக்கிற பாலத்துக்கு வடக்கு பக்கம், ஓ இப்போ இருக்கிற பாலத்துக்கும் வடக்கு பக்கமாக மரப்பாலம் ஒன்று தான் அமைக்கப்பட்டது.
எது அந்த பாலம்? அந்த பாலம் என்ன? ஆ எத்தனாம் ஆண்டு பகுதியில் ஆரம்பத்தில்?
அது வந்து பத்தொம்பது பதினாறு பதினஞ்சு பத்தொம்பதிலே அந்த பாலம் அமைக்கப்பட்டது.
ஆ
அதால் பஸ்ஸு வாகனங்கள் பெரிய வாகனம் வராது, அங்கால வாகனம் நிற்கும். இஞ்சால மானிப்பானவாலி பஸ் வந்து இஞ்சால பீச்சுக்கிட்ட ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருந்தது. இதிலே இருந்தான் மானிப்பானவாலி யாழ்ப்பாணம் போகிறதுக்கு இஞ்சால இந்த பஸ்ஸில் போகிறது.
ஆ ஆ அந்த பாலத்தில் வாகனங்கள் போகாது என்ன?
அங்கால நடந்து வந்து தான் அந்த பாலத்தால் வந்து வாகனம் போகாது, வந்து நடந்து ஏறி தான் இஞ்சால போகிறது.
போகாதா?
அப்படியான பாலம் சென்ற காலத்தில் இருந்தது.
ஆ
அதை மீறி பேந்து வந்து டாக்டர் சேனாக்காவும் கொத்தலாவலையும் வந்து தான் அடுத்த ரெண்டாவது பாலமாக அமைக்கப்பட்டது.
ஆ
அமைக்கப்பட்டு அது பேருந்து போர்க்கால சூழ்நிலையில் அந்த பாலம் அழிக்கப்பட்டு போச்சு.
ஆ
அழிக்கப்பட்ட அப்புறம் இப்போ புது பாலம் ஒன்று போட்டிருக்கு.
புது பாலம் போட்டிருக்கு என்ன? இந்த பாலம் என்ன? இந்த பாலத்தை வந்து நாங்கள் அடிக்கடி பிரயாணம் செஞ்சுருக்கிறோம்.
ஓ
ஆனால் இந்த பாலத்தை பற்றிய வரலாறோட வடிவங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் சொல்லிக்கான் தெரியுது.
ஓ ஓ ஒரு சில காலங்களில் இந்த ரோட்டு பாழடைஞ்சு போச்சு. ஒரு சில காலம் போர்க்கால சூழ்நிலையில் வலு சேதப்பட்டு கிடந்தது. வீடுகள் குடிமனைகள் அற்றும் இருந்தது. இப்போ தச்சமே திடீரென்று எங்களுக்கு ஒரு நல்லொரு திறம்பட எங்களுக்கு மனிதர் மக்கள் புழங்கி ஆர்வமும் ஆசையும் ஊட்டக்கூடிய ஒரு செயல்பாட்டை இப்போ எங்களுக்கு இந்த அரசாங்கம் செய்திருக்கு. இந்த ரோட்டு வந்து பாலத்தில் இருந்து பலாலி வீதி, ஏ லைன் வீதி இது. இந்த வீதியை புனரமைப்பு செய்தது இப்போ ரெண்டு மூன்று நாளைக்குள்ளேயே மிக லட்சணமாக இந்த ரோட்டை திருத்தி தந்திருக்கிறார்கள். அப்போ இந்த கிராமத்து மக்களுக்கும் வல சந்தோஷமடைஞ்சு இந்த ரோட்டை பார்த்த உடனே நாங்கள் இந்த காணிகளை புலன்களை செய்வோம், தோட்டங்கள் செய்வோம், தென்னந்தோட்டம் செய்வோம் ஒரு ஆர்வம் இதில் பிறகு அவைக்கு தென்பட்டு தென்பட்டிருக்கு. என்னுடைய காதில் எட்டத்தக்கதாக எங்களுக்கு இப்படியான ரோட்டு எத்தனையோ காலத்துக்கு பிறகு வந்திருக்குது. இந்த ரோட்டில் நாங்கள் எத்தனையோ காலம் என்ன ஆளப்போகிறோம் என்ற தன்மை அவைக்கு இருக்குது. நாங்கள் <coughs> பழைய மூதாட்டிமார் அற்று போக சிறு வயதினர்கள் சிறு பரப்பில் உள்ள ஆட்கள் இப்போ எழுந்து பார்க்க போனால் பெரிய ஒரு அவைக்கு ஒரு அற்புதமான செயல் காட்சியாக நடக்குது. அதோட ஏ லைன் பாதை பிளேன் வந்து இறங்குற இடத்துக்கு காண இந்த பாதை சீர்திருத்தி செய்த செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு மகிழ்ச்சிகரமான பாதை. ஆனால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் கட்டின பொழுது இந்த தொண்டமனாத்து இரிகேஷன் கட்டின பொழுது புழுதி ரோட்டாகவும் கல் ரோட்டாகவும் மாடு வண்டியில் வைத்திருந்த பாதையாக தான் முந்தி இருந்தது அமைக்கப்பட்ட காலம்.
ஆ
ஆனால் அந்த காலத்தை முதியோற்ற காலத்தை பார்த்து இப்போ நாங்கள் பார்க்க போனால் இவ்வளவு தூரம் முன்னேற்றத்தை கண்டிருக்கிறோம். எங்கள்கிட்ட கண்ணூடாக பார்த்துருக்கிறார்கள், மக்கள் பார்க்கிறார்கள், வாகனங்கள் பார்க்குது, எல்லா வாகனங்களும் ஓடுறவன் நன்மையை சொல்லி கொண்டு போகணும், திறம்படத்தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இந்த சன்னதி முருகன் இடமோ அல்லது இந்த மக்களின் பெருமையோ தெரியாது. இந்த ரோட்டு இப்படி வந்து நாங்கள் அமையும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ ஒரு தற்சமயத்தில் ஒரு மாதத்துக்கு முதல் குண்டும் குழியும் ஒரு பக்கம் சரிஞ்சால் வாகனம் பிறழக்கூடிய தன்மையிலையும் இந்த ரோடு இருந்தது. இன்றைக்கு பார்க்க திறமாத்தான் இருக்குது. ஆனால் இதை மக்களால் செய்ததோ தெய்வ அனுகூலமோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த கிராமத்தை பொறுத்தவரை இந்த கிராமம் நியாயமான எல்லை பரப்புகளை அமைக்கப்பட்டு கிடக்கு. இந்த ரோட்டு போட்ட அப்புறம் அந்த கிராமத்து பூமிகளுக்கும் ஒரு வளர்ச்சியை தந்திருக்கு. இதால் வீடு வாசல் வர மக்கள் பிளங்க போக வர பெரிய உச்சக்கண்டமாக தான் இருக்குது. அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் இவ்வளோ தூரம் வித்தியாசத்தை கண்டிருக்கின்றோம். ஆனபடியால் நாங்கள் படிக்கிற பிள்ளைகள் ரோட்டால் வாகனத்தில் போக தடம் புரண்டது விழுந்ததை கண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கண்மூடி கொண்டு போய் தாங்கள் குறிப்பிட்ட இடங்களில் சென்றடைகிறதுக்கு தக்க ஆசை ஊட்டுற ஒரு பாதை ஒன்று வந்திருக்கு. இந்த பாதை சிறு பிள்ளைகளுக்கு தான் பெரிய மகிழ்ச்சி. வயோதிபர்கள் தடக்காமல் நடக்கலாம், ஆனால் சிறு பிள்ளைகள் தான் இந்த வளர்ச்சியை கண்டிருக்கிறார்கள். முதியோர்கள் காண இல்லை. முதியோர்கள் தடக்கப்பட்டு விழுந்து ஒழும்பி போனது காலம் உண்டு. ஆனால் இனிமேல் தடக்கப்பட்டு விழுந்த காலம் திரும்பி வராதென்று நான் என்ற என்ற வச என்னுடைய வயதின்படி கணிக்கப்பட்டிருக்கப்பட்டதால் இந்த திரும்பி இப்படி ஒரு பாதாள உலோகம் மாறி இது வர மாட்டாது இந்த ரோடுன்றதை பற்றி நான் உங்களுக்கு இந்த ஊடகத்துக்கு அறிவித்து வைக்க விரும்புகிறேன். இன்னும் மேல்மேலும் இன்னும் உயரலாம், இனி தாழ வேண்டிய பின்னோக்க வேண்டிய இடம் வராது. இன்னும் மேன்மேலும் வரலாம். அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் கணக்க உயர்வு தாழ்வு வந்திருக்கின்ற பற்றி நான் உங்களுக்கு அறிய தருவேன்.
இப்போ பார்க்க போனால் ஐயா சொன்ன விஷயங்கள் நீங்கள் கேட்டிருப்பீங்கள். இந்த பாதை வந்து ஒரு முக்கியமான பாதை. அதாவது பார்க்க போனால் இப்போ ஐயா சொன்ன மாதிரி நாங்கள் பலாலி விமான நிலையத்துக்கு போகிறோம்னு சொன்னால் அந்த வீதியில் கட்டாயம் போகலாம்.
போகலாம்.
பார்க்க போனால் இது வந்து செல்வச்சந்நிதி ஆலயத்துக்கு பின் வீதி, பலாலி விமான நிலைய வீதி. அப்போ இந்த வீதியில் பார்க்க போனால் ஒரு குறிப்பிட்ட பகுதி, இந்த ஒரு சின்ன துண்டு பகுதி தான் உலகெல்லாம் வந்து என்ன குண்டு குழிமையாக இருந்தால் என்ன இருந்தது.
பகுதி ஓ குண்டு குழு இருந்தது.
அப்போ இந்த சின்ன ஒரு குண்டு குழியும் இந்த பகுதி, இந்த சின்ன பகுதியில் இருக்கும் பொழுது அங்கால வந்து நல்ல வீதி இருந்தது. ஆனால் இந்த சின்ன பகுதி பிரச்சனை இருந்தபடியாக இந்த சனம் வந்து அதில் பெருசாக போக சிரமப்படுறது. அப்படி நேரம் அங்கால போனோம்னு சொன்னால் வந்து பார்க்க போனால் அச்சுவேலி டவுன் என்ன, அச்சுவேலி என்ன அச்சுவேலி டவுனுக்கு போகுது போகுது என்ன.
அச்சுவேலி அச்சுவேலி யாழ்ப்பாணம் ஊடாக இப்போ
அப்போ அந்த பகுதி வந்து என்ன புனரமைப்பு செய்யப்பட இருக்குது. அப்போ இப்படி இருக்க நாங்கள் இந்த பாலம், இந்த தொண்டைமானாறு பாலத்தை பாருங்க. இதுல இருந்து நாங்கள் இந்த சின்ன ஒரு இந்த பகுதிக்கு வாரக்கு இந்த சிரமப்படுற நாங்கள். இப்போ பார்க்க போனால் இது வந்து புனரமைப்பு செய்திருக்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி திடீரெண்டு எங்களுக்கு இந்த வீதியை போட்டு புனரமைப்பு செய்யப்பட்டிருக்குது.
சந்தோஷம்.
இப்போ இதால் வந்து பார்க்க போனால் வடமராட்சி மக்களுக்கு என்ன ஒரு நன்மைன்னு சொன்னால் விமான நிலையத்துக்கு போகலாம், அதை விட காங்கேசன்துறை புகையிரத்துக்கு புகையிர நிலையத்துக்கும் போகலாம்.
புகழத்து போகலாம்
அப்போ இரண்டு முக்கியமான ஒரு போக்குவரத்து துறைக்கு நாங்கள் ஈஸியாக போகக்கூடிய மாதிரி இந்த பாதை புனரமைப்பு செய்யப்பட்டிருக்குது.
அமைக்கப்பட்டு பா
பெரும்பாலான வடமராட்சி மக்கள் எல்லாரும் வந்து இந்த வீதியால் பிரயாணம் செய்ய முடியும். அந்த வகையில் வந்து
அதாவது அந்த பிரயாணம் செய்கிற எல்லையிலண்டா பருத்தித்துறை, பொலுகண்டி, வல்வெட்டித்துறை, தொண்டமனாறு இதே வீதி. அடுத்தது இந்த புனரமைப்பு செய்த அப்புறம் நெல்லியடி மக்கள் கூடி இதால் தான் விமான நிலையத்துக்கு கூடுதலாக போக வேண்டிய நிலைமை வரும். நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் விமான நிலையத்துக்கு நெல்லியடியும் இங்கே வரலாம். கரவெட்டி மக்களும் இந்த பாதையை தான் பிடிப்பார்கள். என்றால் இது ரோடு விமான நிலையத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஈஸியாக போயிட்டு அதால் சுற்றி வர இல்லாது. இப்போ லேசாக நேரடியாக தொண்டமனாறு செல்வச்சந்நிதி அடிக்கு வந்து செல்வச்சந்நிதி ஆலய அருகாலே நேர சுருவா விமான நிலையத்துக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு செயல்பட்டு இருக்குது.
நிச்சயமாக வந்து ஐயா சொன்ன தகவல் அத்தனைக்கும் மிக்க நன்றி ஐயா. ஐயா வந்து நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல சந்திச்சு இந்த வீதியை பற்றி ஆரம்பகால விஷயங்கள் நிறைய விஷயங்களை கேட்டு அறிஞ்சிருக்கிறோம். ஐயாவுக்கு வந்து நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் இன்னொரு விஷயத்தில் நாங்கள் வந்து ஐயா சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஓ நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி.
ஓ நன்றி.